தொல்காப்பியர் அகத்திய மாமுனியின் சீடன். அகத்தியர் முதன் முதலில் தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர். அவரது வழியை பின்பற்றி இரண்டாவது முறையாக இல தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் தொல்காப்பியர். நமது நாட்டில் இலக்கண நூல்கள் அதிகம் இருந்தன. லைப் லைப்ரரி அதிகம் இருந்தது. ஆனால் ஆங் ஆங்கிலேயர்கள் அல்லது அந்நிய அடுத் அடுத்த நாட்டை சேர்ந்த வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் படையெடுத்து வரும் பொழுது முதலில் ஆயுத கிடங்குகளையும் அதன்பின் லைப்ரரிகளையும் எரித்து எரித்து மக்களது அறிவுக்கு சான்றாக இருக்கும் நூல்களை அழித்திருக்கின்றனர்.